இந்த பாட்டை பார்த்தீங்கன்னா லவ்ன்ற விஷயம்லாம் அவ்வளோ ஒன்றும் ஒன்றுமே இல்லாத மாரி சொல்லியிருப்பாங்க. அது வந்து பியூட்டிஃபுல் ஃபீலிங்கு. இது பாட்டு மட்டும்தான். அதனால் வந்து நான் அதை விட்டு கொடுக்க மாட்டேன். எங்கெல்லாம் லவ் இருக்கலாம் அங்கெல்லாம் நல்ல மனசு இருக்கும். நல்ல மனசு இருக்கிற லவ் அவ்வளோ சீக்கிரம் எதையும் மறந்துடாது. அதுதான் நிஜம். ஆழ்வார்பேட்டை ஆளுடா அறிவுரைய கேளுடா, ஒரே காதல் ஊரில் இல்லையடா. காதல் போயின் சாதலா இன்னொரு காதல் இல்லையா, தவணி போனால் செல்வார் புள்ளதடா. லவ் பண்ணுடா மவனே லவ் பண்ணுடா மவனே லவ் பண்ணுடா மவனே லவ் பண்ணுடா. ஒரு டாக்டர் பொண்ணு நோசன்னா நர்ஸு பொண்ண காதலி, கட்சி தாவல் இங்கே தர்மமடா. டே டே ஆழ்வார்பேட்டை ஆழ்வார்பேட்டை ஆண்டவா வெட்டிய போட்டு தாண்டவா, ஒரே காதல் ஊரில் இல்லையடா மவனே மவனே. பன்னெண்டு வயசு மனசில் பட்டாம்பூச்சி பறக்குமே லவ்வில், அதன் பேர் லவ்வில். கண்ணை பார்த்து பேச சொல்லும் கழுத்துக்கு கீழ் பார்க்குமே லவ்வில், அதன் பேர் லவ்வில். கேஞ்ச பாயில கவுந்து படுக்கும்போது உன் கனவுல கிளியோ பற்றா வந்தா லவ்வில். ஜவுளி கடை பொம்மைய பார்க்கும்போது உன் புத்திக்குள்ள கவுளி கட்டும் அதுவும் லவ்வில். இதுக்கு ஏன் உசுர கொடுக்கணும், எது நிஜம் புரிஞ்சு நடக்கணும். காதல் ஒன்னியும் கடவுள் இல்லையடா, இந்த எழவு எல்லாம் ஹார்மோன் செய்யும் கலகந்தானடா. டே டே ஆழ்வார்பேட்டை ஆண்டவா வெட்டிய போட்டு தாண்டவா, ஒரே காதல் ஊரில் இல்லையடா. காதல் போயின் சாதலா இன்னொரு காதல் இல்லையா, தாவணி போனால் செல்வார் உள்ளதடா. போடு வா நரசம்மா. ஏய் ஐயோ ஐயோ. பார்க்க போன மனுஷனுக்கு ஃபஸ்ட்டு தோல்வி காதல் தான் நல்லது, அனுபவம் உள்ளது. காதலுக்கு பெருமையெல்லாம் ஃபஸ்ட்டு காணும் தோல்விதான் சொன்னது கவிஞர்கள் சொன்னது. டாவு காட்டி தோத்து போனவெல்லாம் கண் மூடிட்டா ஓட்டு போட ஆளே இல்லையடா. ஒன்று ரெண்டு எஸ்கேப்பான பின்ன உன் லவ் தான் மூணாசத்துல முழுமை காணுமடா.
ஐயையோ இதுக்கா அழுவுற, லைஃப்ல ஏன்டா நழுவுற? காதல் ஒரு கடல் மாறிடா, அதை மறந்துட்டு டம்ளருக்குள் நீச்சல் ஏனடா? டே டே ஆழ்வார்பேட்டை ஆண்டவா, வேட்டிய போட்டு தாண்டவா, ஒரே காதல் ஊரில் இல்லையடா. காதல் போயன் சாதலா, இன்னொரு காதல் இல்லையா? தாவணி போனால் சல்வார் உள்ளதடா. ஒரு டாக்டர் பொண்ணு நோ சொன்னா நர்ஸு பொண்ண காதலி, கட்சி காவல் இங்கே தர்மமடா. ஆழ்வார்பேட்டை ஆண்டவா, வெடிய போட்டு தாண்டவா, ஒரே காதல் ஊரில் இல்லையடா. காதல் போனா சாதலா, இன்னொரு காதல் இல்லையா? தாவணி போனால் சல்வார் உள்ளதடா. மவனே லவ் பண்ணுடா மவனே, லவ் பண்ணுடா மவனே, லவ் பண்ணுடா மவனே.